ஹலோ ஆல், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இது லாஸ்ட் வீக் Sunday அன்றைக்கி எடுத்த video. Sunday afternoon to night routine தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூ பண்ணுங்கள். Sunday அப்படின்னாலே எனக்கு ரொம்பவே ரிலாக்ஸ்டான ஸ்லோவான டே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா மற்ற நாளெல்லாமே வந்து அவசர அவசரமாக எழுந்து எல்லாமே வந்து அவசர அவசரமாகவே வந்து செய்கிற மாதிரி இருக்கும். Sunday வந்து எனக்கும் லீவு, பசங்க ஹஸ்பண்ட் எல்லாருமே வந்து வீட்டில் இருப்பாங்க அப்படின்றதுனால ரிலாக்ஸ்டாக எழுந்து பொறுமையாக தான் எல்லா வேலையுமே வந்து செஞ்சிட்ருப்பேன். Sunday லேட்டாக எழுந்துக்கிறதுனால அதுக்கப்புறமா போயிட்டு நான்வெஜ் எல்லாமே வாங்கிட்டு வந்து சமைக்கிறதுக்கு வந்து ரொம்ப லேட் ஆகிடுது மதியம் லன்ச் ரெடி பண்ணுறதுக்கு. அதனால் இந்த வாரம் நானும் ஹஸ்பண்டும் பிளான் பண்ணி சாட்டர்டே நைட்டே வந்து தேவையான நான்வெஜ்ஜு தேவையான திங்ஸ் எல்லாமே வந்து சாட்டர்டே நைட்டே வாங்கிட்டு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வாரம் வந்து ஃபிஷ்ஷு ப்ரான் எல்லாமே வந்து நைட்டே வாங்கிட்டு வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வந்து எடுத்து வச்சிட்டோம். ஏன்னா சாட்டர்டே நைட் வந்து எப்படியுமே தூங்க வந்து லேட் ஆகும். ஏதாவது மூவி பார்த்துட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு ரொம்ப லேட்டாக பேசிட்டு அப்படி தான் வந்து தூங்குவோம். ஏன்னா Sunday லீவ் அப்படின்றதுனால சாட்டர்டே நைட் வந்து ரொம்பவே லேட்டாக தான் தூங்குவோம். அதெல்லாம் சாட்டர்டே நைட்டே வந்து எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா சண்டேக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீக் தான் வந்து இப்படி பிளான் பண்ணியிருந்தோம். நிஜமாவே ரொம்பவே வந்து ஈஸியாக இருந்தது. இன்றைக்கி வந்து ப்ரான் பிரியாணி வந்து ஹஸ்பண்ட் ரெடி பண்ண போகிறாங்க. மீன் ஃப்ரைக்கும் வந்து ஹஸ்பண்டே வந்து மசாலா எல்லாமே போட்டு கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ்க்கு வந்து மசாலா எல்லாமே போட்டு கொடுத்துட்டாங்க. அதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சாச்சு ஊறுறதுக்காக. ப்ரான் பிரியாணி செய்கிறதுக்காக தேவையான வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே வந்து அவரே கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாரு. நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மட்டும் வந்து அரைச்சி கொடுத்தேன். பிரியாணி ஃபுல்லாகவே வந்து அவரே ரெடி பண்ணிட்டார். பிரியாணி அப்படின்னாலே எப்போவுமே வீட்டில் அவர் தான் வந்து செய்வார். அதுலேயும் ப்ரான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு போர் அடிச்சிருச்சு அப்படின்றதுனால இந்த வீக் வந்து ப்ரான் பிரியாணி வந்து செஞ்சுருந்தோம். பெரிய பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும் அது. என்னோடய ஃபேவரட்டாகவும் ஆகிடுச்சு இப்போ கொஞ்ச நாளாக வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த வீக் வந்து ரெடி பண்ணியிருந்தோம். பிரியாணி வந்து ரெடி பண்ணிவிட்டு ஹஸ்பண்ட் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, குளிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு. அந்த கேப்பில் வந்து ஆனியன் பச்சடி வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு ஃபிஷ் ஃப்ரையும் பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து மதியம் லன்ச் வந்து சாப்பிட்டுடலாம். ஆனியன் பச்சடிக்கு 2 வெங்காயத்தை வந்து நல்லா மெலிசாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தயிர், கொஞ்சமாக சால்ட் இது மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். சாப்பிடும்போது சில்லுன்னு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிஷ்ஷும் வந்து மசாலா நல்லாவே வந்து ஊறிடுச்சு. கடாயில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா காய்ச்சதுக்கப்புறமா ஒரு ஒரு மீனாக போட்டு நல்லா ரோஸ்ட் ஆகுற வரைக்கும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். மீனும் நல்லா மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது இன்றைக்கி. மதியம் லஞ்சும் வந்து எல்லாமே வந்து ரெடி ஆகிடுச்சு.
மீன் குழம்பு மட்டும் ஹஸ்பண்ட் நைட்டுக்கு செஞ்சுக்கலாம், ஆல்ரெடி லேட் ஆகிடுச்சு. சரி பிரியாணியும் ஃபிஷ் ஃப்ரையும் வந்து இப்போ சாப்பிட்டுக்கலாம், மீன் குழம்பு வச்சாலும் இப்போ சாப்பிட முடியாது. ஸோ ஈவினிங்காக ரெடி பண்ணு நைட்டுக்காக சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வந்து ஃபிஷ்ஷு புளி ஊற வச்சது எல்லாமே எடுத்து வந்து ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுட்டேன். மதியத்துக்கு வந்து ப்ரான் பிரியாணி, ஃபிஷ் ஃப்ரை, தயிர் பச்சடி இதுதான் வச்சு வந்து சாப்பிட்டோம். வெளியில் கிளைமேட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. சென்னையில் வந்து 1 வீக்காகவே வந்து கிளைமேட் அப்படி தான் இருக்குது, மழையும் பெஞ்சிட்ருக்கு. அதுக்கு சூடாக நல்லா பிரியாணி சாப்பிட்டது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. மதியம் சாப்பிட்டுட்டு நல்லாவே வந்து ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங் 6 o'clock மேலே தான் வந்து மற்ற ஒர்க் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணேன். மெயினாக சண்டேயில் நான் செய்கிற ரொம்ப முக்கியமான வேலை வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைச்சி எடுத்து வைக்கிறது. இன்றைக்கி மறந்துட்டேன் அப்படின்னா 1 வீக்குக்கு வந்து டிஃபனுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா மற்ற நாளில் வந்து என்னால் அரைக்கவே முடியாது, வீக் டேஸில் டைம் கிடைக்காது. அதனால் Sunday வந்து மேக்ஸிமம் கம்பல்சரி வந்து அரைச்சி எடுத்து வச்சுருவேன். ஈவினிங் 6 o'clock போல் வந்து ஃபஸ்ட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து கிரைண்டரில் வந்து அரிசி உளுந்தெல்லாமே போட்டு விட்டாச்சு. அரிசி அரைகிறதுக்குள்ளே குழம்பு வந்து தாளித்து விட்டுடலாம், மீன் குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தாளிச்சிட்ருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சதுக்கப்புறமா கடுகு வெந்தயம் தாளிச்சிட்டு கருவேப்பிலை பூண்டு இதை சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 3லேருந்து 4 வெங்காயம் வந்து மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லாவே வந்து வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்தோம் அப்படின்னா தான் வந்து வெங்காயம் தக்காளி தனித்தனியாக தெரியாது. வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி வந்து தக்காளி சேர்த்துட்டோம் அப்படின்னா தக்காளியில் இருக்கிற தண்ணி வந்து அது வெங்காயம் தக்காளி வந்து அப்படியே முழுசு முழுசாக வந்து தெரிகிற மாதிரியே இருக்கும். ஸோ அதனால் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் சேர்த்து சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்டுட்டேன் வதங்கட்டும்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்டைலில் வந்து மீன் குழம்பு வைப்பாங்க. நான் வந்து மீன் குழம்புல எப்பவுமே புளியை விட தக்காளி தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்ப்பேன். நான் வைக்கிற மீன் குழம்பு வந்து டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். புளியும் வந்து தனியாகவே வந்து ஒரு பாத்திரத்தில் கரைச்சி சேர்த்துட்டு கல்லுப்பு, குழம்பு மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு, குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு மிளகாத்தூளும் கல்லுப்பும் சேர்த்து கையிலையும் நல்லா கரைச்சிட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கடாயில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி வந்து சேர்த்துக்கணும். புளி தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு புளிப்பு எல்லாமே பார்த்துட்டு தேவைன்னா வந்து இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் சேர்த்ததே வந்து கரெக்டாக தான் இருந்தது. ஸோ வந்து மிளகாத்தூள் ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிம்மில் வச்சு விட்டாச்சு. மீன் குழம்புக்கு வந்து டிஃபனும் வந்து நல்லா தான் இருக்கும். பட் ஹஸ்பண்ட் வந்து சாதம் வந்து சூடாக சாப்பாட்டுக்கு வந்து மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் ஒரு கிளாஸ் சாதம் மட்டும் அரிசி வந்து கழுவி வச்சுருக்கேன். மழை பெஞ்சிட்ருக்கிறதுனால கரண்ட் ஆஃப் ஆகி ஆஃப் ஆகி வந்துட்டு இருந்தது. குழம்பு ரெடி ஆகிறதுக்குள்ளே வந்து கரண்ட் ஆஃப் ஆகிடுச்சு. டார்ச் வச்சு தான் வந்து வீடியோ வந்து எடுத்துகிட்டு இருந்தேன். குழம்பு நல்லாவே கொதித்து வந்து திக்காயிடுச்சு. பச்சை ஸ்மெல் எல்லாமே போனதுக்கப்புறமா மீன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத வந்து சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 மினிட்ஸ் கொதிச்சா போதும், மீன் வந்து ஃப்ரை ஆகிடும். சாதமும் வெந்துருச்சு, வடித்து விட்டாச்சு.
கரண்ட் ஆஃப் ஆனதுமே பாப்பா வந்து குட்டி பாப்பா பாட்டு போட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருந்தா. கரண்ட் வந்ததுக்கப்புறமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ரொம்ப நேரம் கரண்ட் இல்லாமல் இல்லை, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் இருந்தது. அதுக்கப்புறம் கரண்ட் வந்துடுச்சு. கரண்ட் வந்ததுமே வந்து எல்லோரும் உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பாடு, மீன் குழம்பு எல்லாமே எடுத்து வச்சு சாப்பிட்டோம். வெளியில் நல்லா மழை பெஞ்சிட்டு இருந்தது. நல்லா சூடாக சாதம், மீன் குழம்பு வந்து ரொம்ப நல்லா இருந்தது கிளைமேட்டுக்கு. நைட் டின்னரும் வந்து ரொம்ப சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் வந்து ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிச்சனுக்கு வந்து பாத்திரம் எல்லாமே வாஷ் பண்ணி கிச்சன் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். காலையில் அப்போ தான் வந்து சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மழைக்காலம் அப்படின்றதுனால சுடு தண்ணி வந்து பசங்களுக்கு எப்போவுமே காய வச்சு எடுத்து வைப்பேன். மீன் குழம்பும் வந்து எக்ஸ்ட்ரா தான் வச்சுருந்தேன், காலைல டிஃபனுக்கு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாதம் வந்து கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ அதனால் புளி ஊற்றி மஞ்சத்தூள் சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன் அப்படின்னா காலையில் வந்து புளி சாதமாக தாளிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. மாவு வந்து அரைச்சி எடுத்து வச்சுட்டேன். அரிசியும் உளுந்தும் தனித்தனியாக தான் அரைப்பேன். மிக்ஸ் பண்ணி வந்து எடுத்து வச்சுட்டேன். காலையில் புளிச்சதும் வந்து இட்லி ஊற்றுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மழைக்காலம் வந்தாலே பசங்களுக்கு வந்து கோல்டு ஆகிடும். அதனால் வந்து தேங்காய் எண்ணெயில் வந்து கொஞ்சமாக கற்பூரம் சேர்த்து சூடு பண்ணி தேய்ச்சி விட்டேன் அப்படின்னா வந்து கோல்டுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன வயசுலேருந்தே எங்கள் அம்மா எங்களுக்கு இதுதான் வந்து தேய்ச்சி விடுவாங்க, எனக்கும் என் தங்கச்சிக்கும். கோல்டு ஆனாலே நானும் வந்து பசங்களுக்கு வந்து தேய்ச்சி விடுவேன். நல்ல ரெமெடி, சீக்கிரமாகவும் வந்து சரியாயிடும். இதோட இந்த vlog வந்து முடியுது. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்து அப்படின்னா வீடியோவை கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.